பேசியே தீருங்கள், வே பேசியே வளர்க்காதீர்கள். ஊரியவரிடம் சொல்லுங்கள், ஊருக்கெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பு பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள் என்றால், ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த பதிவிற்குரிய அர்த்தம் என்னவென்றால், பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள் என்று முதலில் துவங்கியது. எப்படின்னா, ஒருத்தங்க ரெண்டு தரப்பினருக்கிடையே சண்டை சச்சரவுகள் இருக்குது. அவர்கள் இருவரும் பேசாமல் இருக்கும் பொழுது அவர்களை உட்கார வைத்து எந்த ஒரு ரெண் இருவருக்குமே சங்கடம் இல்லாமல், இருவருமே எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் பேசணும். இருவருக்குடைய குறைகளையும் கேட்டு அவங்களுக்கு என்ன என்னவென்று கேட்டு பதில் சொல்லணும். இதுவே இந்த பதிவின் அர்த்தம். ஏனென்றால் இருவரும் சங்கடம், இருவரையும் பேச வைத்து கடைசியில் இருவரும் கைகோர்த்து போகும்படி பார்த்து கொள்ளலாம். இதுவே இந்த பதிவின் அர்த்தம்.